ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல அண்ணாமலையாரின் பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு மனிதநேயம் மிக்க பல்லின சமூகத்தவர்கள் வாழும் இந்த மலேசியா திருநாட்டிலே நெகிரி செம்பிலானிலே சிரம்பான் என்கின்ற புண்ணிய பூமியிலே எம்பெருமான் அண்ணாமலையாருடைய ஆலயம் அமைந்து கொண்டிருக்கின்றது, அமையப்பெற்றிருக்கின்றது. இந்த ஆலயத்திலே மகா சிவராத்திரி பூஜையானது வருகின்ற இரண்டாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற இருக்கின்றது. சிவனுடைய மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு நாள், சிவனை கண்விழித்து வழிபடக்கூடிய மகா சிவராத்திரி பெருவிழா என்னும் கொஞ்ச நாட்களே உள்ளது. எனவே பக்தடியார்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் இந்த சிரம்பான் என்ற இடத்திலே வருகை தந்து இந்த பூஜையிலே கலந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டி நிற்கிறோம். தொடர்ந்து இந்த இந்த மகா சிவராத்திரி பூஜையினை சிறப்பிக்கும் முகமாக பல்வேறு கலை கலாச்சார நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. அனைவருக்கும் தெரியும், எமது ஆலயத்திற்குள்ளே வரணுமென்றால் ஆலய பாரம்பரிய உடையுடன் எமது ஆலயத்துக்குள்ளே வர வேண்டும். இதை ஒட்டி ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் எமது ஆலயத்திற்கு கிடைக்கப் போகின்றது. அதாவது ஆண்கள் வேஷ்டி சட்டையுடனும் பெண்கள் புடவை சுடிதாருடனும் பாரம்பரிய தமிழர்களுடைய பாரம்பரிய உடையோடு எமது ஆலயத்திற்கு வருகை தர வேண்டும். எமது இந்த தமிழர்களுடைய பாரம்பரியத்தை அகிலத்துக்கே இந்த உலகத்துக்கே எடுத்துக்காட்டும் முகமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் மலேசியா புக் ஆஃப் ரெக்கார்ட் என்பதிலே பதியப்பட இருக்கின்றது. எனவே உங்களுடைய ஒத்துழைப்பு என்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. தமிழர்களுடைய கலாச்சாரத்தை எடுத்துக்காட்டும் முகமாக உங்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. எனவே அனைவரும் வருகை தாருங்கள். அத்துடன் எமது போக்குவரத்து மலேசியா போக்குவரத்து அமைச்சர் அண்டனி லோக் அவர்களும் இங்கே வருகை தர இருக்கின்றார். அவரோடு சேர்ந்து இங்கே இருக்கின்ற அருண்குமார் மற்றும் சக உறுப்பினர்கள் பல்வேறு தரப்பட்ட துறையிலே இருந்து எமது ஆலயத்துக்கு வர இருக்கின்றனர். எனவே நீங்களும் உங்களுடைய ஒத்துழைப்பை தந்து எமது ஆலயத்திற்கு வருகை தந்து இந்த பூஜையிலே கலந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். தொடர்ந்து அங்கே கலை நிகழ்ச்சிகள், தேவார திருமுறை ஓதல் மற்றும் சிறப்பாக இடம்பெற உள்ளது. அத்தோடு பி ஃபோர்ட்டி, அதாவது வயது வயது கஷ்டப்பட்ட ஏழை எளிய மாணவர்களுக்காக எமது ஆலய நிர்வாக சபையினரால் அங்கே புத்தக பை வழங்கப்பட இருக்கின்றது. இருநூறு மாணவர்களுக்கு அதிகமாக அந்த புத்தக பையும் வழங்கப்பட இருக்கின்றது. எனவே மிகவும் ஒரு சிறப்பான ஒரு பூஜை இந்த மகா சிவராத்திரியை வருகை தந்து எம்பெருமானுடைய அனுக்கிரகத்தை பெற்று வாழ்வில் நல்வாங்கு வண்ணம் வாழ்வீர்களாக. நன்றி.